பேர் கண்ணம்மா எங்கேங்கக்கா அப்படின்னு கேட்டீங்க. இந்த கண்ணம்மா வந்து இங்கே இருக்குது. அதே போல் பசுபதியும் கேட்டீங்க, இங்கே இருக்குது. யாருமே பயப்பட வேண்டாம். நம்மக்கிட்ட வர்றது முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா கேர் பண்ணி பார்த்துக்குவேன். வீடியோ தான் என்னால் அடிக்கடி போட முடியறது இல்லைங்க. இனி ஷெல்டர் போனதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணுறேன். அதாவது டெய்லியும் அந்த குட்டிகளை எடுக்கிறது, கொஞ்சிட்டு பேசிட்டு இதெல்லாம் என்னால் பண்ணவே முடியல. ஏன்னா நம்ம கம்பெனிக்கும் போகிறதுனால நம்மக்கிட்ட வந்ததெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா தான் பார்த்துக்குவேன். மூச்சு வாங்குது. எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு வரேன். பசுபதி இங்கே பாரு, உன்னை கேட்டாங்க எல்லாரும். இங்கே பாரு. இந்த என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் எல்லாம் முடியாதுங்க, அதுக்கெல்லாம் என்னால் முடியாது. டைம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இனி ஷெல்டர் போனப்போ வேணால் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்ணம்மா குட்டி இங்கே பாரு, உன்னை கேட்டாங்க பாரு. ம், சந்தோஷங்களா எல்லாருக்கும்?